لله رب العالمين. الصلاة والسلام على رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. இத்துனியாவையும் ஆக பிரபஞ்சத்தையும் படைத்து பரிபாலித்து வரும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது வாழ்வை பின் துயர்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அகுதாபுகள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த தராவியுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் 1000 மாதத்தை விட சிறந்த ஒரு இரவான லைலத்துல் கத்ருடைய இரவை தேடியவர்களாக இந்த மஜ்லிஸில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அந்த இரவை அடைந்து அதில் அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கனிமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதருக்கு என்னென்ன நியமத்துக்களை அற்கொடையெல்லாம் கொடுத்தான், அதனை எப்படி உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். நல்லடியார்களாக உருவாக வேண்டும், அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை எல்லாம் அறிந்து அவனுக்கு நன்றி செலுத்த ஒரு நல்ல நல்லடியார்களாக மாற வேண்டும் என்று துவாக்கள் செய்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு நமக்கு என்ன ஒரு அருட்கொடையை கொடுத்தான், என்ன ஒரு நியமத்தை கொடுத்தான் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு குறிப்பாக நமக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நபியாக கொடுத்திருக்கிறான். அதுதான் மிகப்பெரிய அருட்கொடை. நம்ம வரலாறுகளில் பார்க்குறோம், எத்தனையோ நபிமார்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் சாதாரண ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா என்பதாக துவாக்கள் செய்தார்கள் என்றெல்லாம் பார்க்கின்றோம். எத்தனையோ நபிமார்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். வரலாறுகளில் பார்க்குறோம், எத்தனையோ நபிமார்கள் அவருடைய உம்மத்தை நோக்கி அவர்களுடைய பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்து அந்த உம்மத்தை அழிக்க சொன்னார்கள் என்பதெல்லாம் வரலாறு. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாறை பார்க்கின்றோம். எத்தனையோ அடிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினால் கூட தன்னுடைய வாழ்நாளில் எத்தனையோ அடிகள், எத்தனையோ திட்டுக்கள், யாரை திருத்த வேண்டும், யாரை நேர் வழியில் செலுத்த வேண்டும் என்று எண்ணி எம்பெருமானார் முயற்சி செய்தார்களோ அவர்களே எம்பெருமானாரை ஏற்றுக்கொள்ளாமல் அடித்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும்.
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவில் தொழுதுகிட்டு இருக்காங்க. மக்காவுடைய காஃபியர்கள் எல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் இருக்கும் பொழுது ஒட்டக குடலை கொண்டு வந்து எம்பெருமானாருடைய தலையின் மேல் வைத்தார்கள். அவர்களால் சஜிதாவில் இருந்து எழ முடியவில்லை என்ற வரலாறுகள் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்படியெல்லாம் துன்பப்பட்டும் கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை எந்த நொடியிலும் விட்டு கொடுத்தது கிடையாது. அந்த அளவுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் மீது, நம்மின் மீது அதிகமாக பாசம் வைத்தார்கள். நம்ம வரலாறுகளை பார்க்குறோம். திடீர்னு ஒரு நாள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருக்கிறார்கள். உடனே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லத்தை அனுப்புகிறான். அனுப்பிட்டு ஏன் என்னுடைய ஹபீப் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டு வாருங்கள் சொல்லி அனுப்புகிறாங்க. ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வராங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தை நினைத்து அழுகின்றேன். அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் அவர்களை தண்டித்து விடுவானா என்ற பயத்தில் அழுகின்றேன். என்னுடைய உம்மத்தினர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக அழுகின்றேன் என்று சொன்ன உடனே ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அதை கேட்டுவிட்டு அப்படியே போய் அல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ் இந்த காரணத்துக்காக உன்னுடைய ஹபீப் அழுகின்றார் என்று சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லி அனுப்புகின்றான். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே வந்து எம்பெருமானார் கிட்ட சொல்றாங்களாம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னாடி அவர் செய்த எல்லா பாவத்தையும் நினைத்து இறைவனிடம் தௌபா செய்துவிட்டால் போதும், அல்லாஹ் ஒட்டுமொத்த பாவத்தையும் மன்னித்து விடுவதாக சொல்லிவிட்டான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி முடிக்க மீண்டும் எம்பெருமானார் அழுது கொண்டே இருக்கிறார்கள். என்னுடைய உம்மத்து பாவம் செய்யக்கூடிய உம்மத்து ஒரு வருடம் என்பது நீண்ட காலம் என்பதாக சொல்லிவிட்டு அல உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்களா, உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, அவருடைய உம்மத்து மறதியில் மிகத்தவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, அதனால ஒரு வருடம்ன்றது ரொம்ப லாங் கேப்பாக இருக்குன்ட்டு ஃபீல் பண்றாங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி அனுப்புகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒரு மாசத்திற்கு முன்னாடி, மரணிப்பதற்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் உணர்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செய்து விட்டால் போதும், அல்லாஹ் மன்னித்து விடுவதாக சொல்லிவிட்டான் என்று சொன்ன உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அழுகின்றார்கள். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் செல்கின்றார், மீண்டும் கேட்டு வருகிறார், மீண்டும் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், கவலைப்படாதீர்கள், உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய பாவத்தை எல்லாம் உணர்ந்து இறைவனிடம் அவர் மரணிப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தௌபா செய்து விட்டால் கூட போதும், அல்லாஹ் அவருடைய பாவத்தை தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக சொல்லி முடிக்கின்றார்கள். ஆனாலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்தி அடையவில்லை, தொடர்ந்து அழுது கொண்டே இருக்கிறார். மீண்டும் ஜிப்ரீல் போகிறார். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் கேட்டு வருகிறார். மீண்டும் வந்துவிட்டு எம்பெருமானாரை பார்த்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் சொல்லி அனுப்பியிருக்கிறான், உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் மரணிப்பதற்கு ஒரே நாளுக்கு முன்னாடி அனைத்து விதமான பாவத்தை உணர்ந்து இறைவனிடம் தௌபா செய்து விட்டால் போதும், பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி முடித்ததற்கு பிறகும் எம்பெருமானார் அழுது கொண்டே இருக்கிறார். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. மீண்டும் கேட்டுட்டு வந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் இப்பொழுது என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறான், உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மரணிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் தௌபா செய்து விட்டால் கூட போதும், அல்லாஹ் பாவத்தை மன்னித்து விடுவதாக சொல்லிவிட்டான், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் சொன்ன பிறகுதான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி அடைந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். எப்படியாவது நம்முடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், அவர்கள் எந்த விதத்திலும் இறைவனுடைய அதாபிற்கு ஆளாகிவிடக் கூடாது என்று போராடிய ஒரே நபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அந்த அளவிற்கு இந்த உம்மத்தின் மீது அதிக அதிகமாக பாசம். இன்னும் வரலாறுகளை பார்க்கிறோம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் இந்த உம்மத்தை நேசித்தார்கள் என்று. அவர்களுடைய பேர குழந்தையான ஹசரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட விளையாடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ரலியல்லாஹை கையில் எடுத்து உதட்டில் முத்தம் கொடுக்குறாங்க. அடுத்து ஹுசைன் ரலியல்லாஹை கூப்பிட்டு அவருடைய கழுத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. ரெண்டு குழந்தைகளும் விளையாடி முடிச்சுட்டு அவருடைய தாயான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட போகிறாங்க. போயிட்டு சொல்கிறாங்க, நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எப்படி முத்தம் கொடுத்தார்கள் என்று சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் ஏன் பாரபட்சம் காட்டினீர்கள்? அழகா ரெண்டு பேருக்கும் உதட்டில் கொடுத்துருக்கலாம், ரெண்டு பேருக்கும் கழுத்தில் கொடுத்துருக்கலாம், ரெண்டு பேருக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்துருக்கலாம். ஆனால் ஒரு குழந்தைக்கு உதட்டிலும் இன்னொரு குழந்தைக்கும் கழுத்திலும் எதற்காக முத்தம் கொடுக்க வேண்டும்? இந்த உம்மத்தருடைய தலைவராக இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதுவராக இருக்கிறீர்கள், இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள் என்றால் அதில் ஒரு விளக்கம் கண்டிப்பாக இருக்கும், எனக்கு விளக்கத்தை சொல்லுங்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, தந்தை என்ற உரிமையோடு கேட்குறாங்க. உடனே ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு விஷம் கொடுக்கப்பட்டு ஷஹீதாக்கப்படுவார். ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கழுத்தில் வெட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு வஃபாத்தாக்கப்படுவார், ஷஹீதாக்கப்படுவார் என்று சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மிகப்பெரிய தன்னுடைய பிள்ளை இப்படி மரணம் அடைவார்கள் என்ற விஷயத்தை ஒரு தாய் கேட்கும் பொழுது எப்படியெல்லாம் பதட்டப்படுவார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த பதட்டத்தோட எம்பெருமானாரை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லா, உங்களுக்கு பிடித்தமான பேரப்பிள்ளைகள் ரெண்டு பேரும் உங்களுக்குன்னு பிரத்யேகமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா துவாக்களை கொடுத்துருக்கான். அந்த துவாவை நீங்கள் பிரயோஜனப்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய பேர பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்க முடியும். நீங்கள் அந்த துவாவை பிரயோஜனப்படுத்தி உங்களுடைய பாசமான இரண்டு பேர குழந்தையும் நீங்கள் பாதுகாக்கலாம் அல்லவா என்று கேட்கும் பொழுது எம்பெருமானார் சொன்னார்கள், இந்த பிரத்யேகமான துவா என்னுடைய உம்மத்திற்காக மறுமை நாளில் செய்வதற்காக வைத்திருக்கிறேன். என்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, என்னுடைய பாசத்திற்கு உரித்தவர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் எனக்கு இரண்டாவது, என்னுடைய உம்மத்து தான் எனக்கு முக்கியமானது என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய பேர பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் எம்பெருமானார் இந்த உம்மத்தை நேசித்தார்கள். அப்பேற்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் எப்படி நேசிக்க வேண்டும், அவர்கள் மீது எப்படியெல்லாம் நாம் முஹப்பத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணம் சஹாபாக்களுடைய வரலாறு. சஹாபாக்களுடைய வரலாற்றை பார்க்கிறோம், இப்படியும் நபியின் மீது நேசம் வைக்க முடியுமா என்ற அளவிற்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வரலாறுகள் எல்லாம். ஹஸரத் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு போருக்கு நடுவில் ஒற்றனாக வேவு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல குபைப் ரலியல்லாஹு அன்ஹு காஃபிர்கிட்ட மாட்டிக்கிறாங்க. உடனே காஃபிர்கள் எல்லாம் முடிவு செய்கின்றார்கள், இந்த குபைபை தூக்கில் இட்டு கொல்லப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறது. உடனே ஹஸரத் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கு மேடையில் நிற்க வச்சுட்டு சுற்றி இருக்கக்கூடிய காஃபிர்கள்லாம் சொல்றாங்களாம், பெருசா ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம் குபைபே, உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு நாங்கள் தரேன். நீங்க இப்போ தூக்கு மேடையில் நிற்கிறீங்க பார்த்தீங்களா, இதே இடத்துல உங்களுடைய தலைவரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றால் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள், அது மட்டும் போதும். அவங்க என்ன சொல்லலை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிடிச்சிட்டு வந்து எங்களோடு ஒப்படையுங்கள், உங்களை விட்டு விடுகிறோம் என்று சொல்லவில்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்காங்கன்ட்டு எங்க கிட்ட காட்டி கொடுங்க, உங்களை விட்டுறோம்னு சொல்லவில்லை. காஃபிர்கள் சொன்னது ஒரே விஷயம், நீங்க நிற்கக்கூடிய தூக்கு மேடையில் உங்களுடைய தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள் என்று தான் சொன்னார்கள். ஆனால் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்படி நினைச்சு பார்க்கறதுக்கு பதிலாக இந்த தூக்கு கயிறில் நான் தொங்குறது எவ்வளோ பரவாயில்ல, எனக்கு தண்டனையை கொடுங்க என்பதாக குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள்.
எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மேனியில் ஒரு முள் குத்துவதை கூட தாங்க முடியாது என்னால். அப்பேற்பட்ட எங்களுடைய தலைவர் இந்த தூக்கு மேடையில் நிற்பதை போல நான் யோசித்து பார்ப்பேனா? அதற்கு மரண தண்டனை எனக்கு கொடுங்கள், அது மேலானது என்பதாக குபைப் ரலியல்லாஹு அன்ஹு எம்பெருமானார் மேலே உள்ள பாசத்தை வெளிப்படுத்தினார்கள். அப்படியே சொன்னார்கள் காஃபிர்கள், இவருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுங்க. அதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நான் ஒரு 2 ரக்காத்து தொழுகணும். 2 ரக்காத்து தொழுகணும்னு வேக வேகமாக குபைப் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது விட்டு சொன்னார்கள், நான் நினைத்திருந்தால் ருக்குவும் சுஜூதும் நான் நீட்டி தொழுது இருப்பேன், அதுதான் என்னுடைய வழக்கமும் கூட. ஆனால் மரணத்திற்கு பயந்து குபைப் நீட்டி தொழுகிறார் என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக நான் தொழுது விட்டேன் என்பதாக காஃபியர்களை பார்த்துவிட்டு அல்லாவிடம் துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய சலாமை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு எத்தி வைத்து விடுவாயாக என்று சொல்லிவிட்டு குபைப் ரலியல்லாஹு அன்ஹு தூக்கில் ஏற்றப்படுகிறார்கள். அந்த தூக்கில் தொங்கி குபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். வரலாறுல பார்க்கிறோம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிடிச்சிட்டு வான்னு சொல்லல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காட்டி கொடுன்னு சொல்லல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு சபிச்சு உன்னுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லுன்னு சொல்லல, நினைத்து பார் போதும், வெறும் நினைத்து பார் போதும் என்று குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லப்பட்டது. அப்படி அவர் சும்மா பொய் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நினைச்சு பார்த்துட்டு என்னை விட்டுருங்கன்னா அவர்கள் விட்டு இருப்பார்கள், மனைவி மக்களோடு சேர்ந்திருக்கலாம். பிறகு எம்பெருமானாரை பார்த்து அவர்களை கட்டிப்பிடித்து என்னை இப்படியெல்லாம் செய்தார்கள், அதனால் நான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன், யா ரசூலல்லாஹ் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் அதை கூட விரும்பவில்லை. எம்பெருமானாரை நான் எப்படி அந்த கோலத்தில் வைத்து நினைத்து பார்ப்பது என்று குபைப் ரலியல்லாஹு அன்ஹு மரணத்தையே ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும், எந்த அளவிற்கு எம்பெருமானார் மீது சஹாபாக்கள் பாசம் வைத்தார்கள் எனக்கூடிய விஷயத்தை நாம் யோசிக்கவே கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இன்னொரு வரலாற்றை நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். தன்னுடைய மகனை காட்டிலும் சஹாபாக்கள் எம்பெருமானாரை நேசித்தார்கள் என்பதுடைய வரலாறு. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போரில் நிற்கின்றார்கள். பத்ர் போரில் அந்த எதிராக காஃபியருடைய அணியில் அவருடைய சொந்த மகன் போரிட்டு கொண்டிருக்கிறான். போரெல்லாம் முடிஞ்சிருது. ரொம்ப காலத்துக்கு பிறகு அந்த சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனும் இஸ்லாத்துக்குள்ளே வந்துடுறாங்க. தந்தையும் மகனும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது இப்படி சொல்கிறாப்புல மகன், அத்தா, பத்ரு போரில் என்னுடைய வாள் என்னுடைய கத்தி பல முறை உங்களுடைய கழுத்துக்கு கிட்ட போச்சு, ஆனாலும் தந்தை எனக்கூடிய பாசம் என்னை வெட்டாமல் தடுத்து விட்டது என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் சொல்ல, அதற்கு பதிலாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய அபீபை ஏசக்கூடிய கூட்டத்தில் நீ இருக்கிறாய், என்னுடைய அபீபை பளிச்சு பேசக்கூடிய கூட்டத்தில் நீ இருக்கிறாய், என்னுடைய அபீபை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்ற கூட்டத்தில் நீ இருக்கிறாய் என்ற செய்தி எனக்கு தெரிந்தவுடன் உன்னை நான் அந்த போர்க்களத்தில் தேடினேன். எப்படியாவது உன்னை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் தேடி தேடி பார்த்தேன். ஆனால் நீ என்னுடைய கையில் கிடைக்கல. அன்னைக்கு பதிலில் மட்டும் நீ என் கையில் மாட்டிருந்தா உன்னுடைய கழுத்தை வெட்டி தூக்கி இருப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருந்தார்கள். என்னுடைய அபீபை ஏசக்கூடிய கூட்டத்தில் இருந்ததனால் தன்னுடைய மகனை கூட கொல்ல துணிந்தார்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்றால் யோசித்து பார்க்க வேண்டும், தன்னுடைய மகனை காட்டிலும் எம்பெருமானாரை நேசித்தார்கள். அதே போல கடைசியாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி உரையை முடிக்கின்றேன். ஒரு பெண் சஹாபி, உஹது போர் முடிகிறது. உஹது போரில் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் பரவ செய்யப்படுகிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயம் பட்டுவிட்டது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதிலே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு வதந்தி, ஒரு பொய்யான செய்தி பரப்பப்படுகிறது. அந்த நேரத்தில் ஒரு பெண் அதை கேட்கின்றாள். கேட்டுவிட்டு பதறி போய் ஊருடைய எல்லையில் வந்து பார்க்கிறார். உஹது போர் முடிந்து சஹாபாக்கள் எல்லாம் அணி அணியாக வீடு திரும்பிக் கொண்டே இருக்கிறார். அந்த பெண் கேட்கிறார், ஐன யா ரசூலல்லாஹ், ஐன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொல்றாங்க, ஓ பெண்ணே, உன்னுடைய தந்தை இந்த உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொல்கின்றார்கள். அப்பொழுதும் அந்த பெண்மணி கேட்டார், ஐன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருப்பி சொல்றாங்க சஹாபாக்கள், ஓ பெண்ணே, உன்னுடைய கணவரும் இந்த உஹது போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொல்கின்றார்கள். திரும்ப அந்த பெண் கேட்கிறார்கள், ஐன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், உன்னுடைய சகோதரனும் இந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி அந்த பெண் கேட்கிறார்கள், ஐன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னுடைய மகனும் இந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அது எல்லாம் இருக்கட்டும், என்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே, அவர் எப்படி இருக்கிறார் என்ற கேள்வியை திரும்ப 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 கேட்க அந்த பெண்ணுக்கு சஹாபாக்கள் பதில் சொல்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலமாக இருக்கின்றார்கள், அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே கூட அந்த பெண்மணி திருப்தி அடையல. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்காக காத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்ணால் பார்த்த பிறகுதான் அந்த பெண்மணி நிம்மதி அடைகிறாள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். தன்னுடைய தந்தை மரணமடைகிறார், தன்னுடைய கணவன் மரணமடைகிறார்கள், தன்னுடைய சகோதரர் ஷஹீதாக்கப்படுகிறார்கள், தன்னுடைய மகன் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அது எல்லாம் அவர்களுக்கு பெரிய விஷயமாக தெரியவில்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இருந்த முஹப்பத்து அவர்களை தான் அவர்களுடைய கண்கள் தேடியது என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய கணவனை விட, தன்னுடைய தகப்பனை விட, தன்னுடைய சகோதரனை விட, தன்னுடைய பொருட்களை எல்லாவற்றையும் விட சஹாபாக்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசித்தார்கள். அவர்கள் மீது பாசம் வைத்தார்கள். அவரை உயிருக்கு மேலாக நேசித்தார்கள். அதனால் தான் சஹாபாக்கள் எல்லாம் வெற்றியாளராக இந்த உலகத்தில் ஜொலிக்கின்றார்கள். மறுமை நாள் வரை அவர்களுடைய பெயர் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அந்த புகழுக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக மாறினார்கள் என்றால் அவர்கள் நபியின் மீது வைத்த நேசம் அவர்களை மாற்றியது என்பதை நாம் விளங்க வேண்டும். எப்படி சஹாபாக்கள் எம்பெருமானார் மீது நேசம் வைத்தார்களோ அதே போல நேசம் வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவில் ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை முடிக்கின்றேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم ارزقنا حبك حب من يحبك حب عمل يقربنا إلى حبك يا الله. ரப்பே ரஹ்மானை, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குழந்தைகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் புனிதமான இந்த தராவியுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக உன்னிடம் கரமேந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த புனிதமான ரமலான் எங்களை விட்டு கடந்து செல்ல இருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, முதல் 10 எங்களை விட்டு போய்விட்டது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இரண்டாவது 10 எங்களை விட்டு சென்று விட்டது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கடைசி 10வது ரமலானில் நாங்கள் இருக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த கடைசி 10 நாட்களிலும் அதிக அதிகமாக இபாதத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதிகமாக தொழக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதிகமாக சலவாத்து ஓதக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதிகமாக குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, லைலத்துல் கத்ர் எனக்கூடிய உயர்ந்த இரவை நாங்கள் அடைய இருக்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த இரவை எங்களுக்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த இரவுடைய முழு பாக்கியத்தை முழு ரஹமத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். அந்த இரவுடைய முழு நன்மையை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, இந்த கடைசி 10 நாளில் எங்களுக்கு அமல் செய்வதற்கான குவத்தை, சக்தி எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் எத்தனையோ அமல்கள் நாங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த அமலெல்லாம் ரமலானுக்கு பிறகும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களை எத்தனையோ விதத்தில் மேன்மை அடைய வச்சிருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உயர்ந்த நபியை எங்களுக்கு நபியாக கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, குர்ஆனை வேதமாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இன்னும் எத்தனையோ நிஅமத்துக்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அதையெல்லாம் விளங்கி உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக எங்களை ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் அவர்களுக்கு ஷிஃபாவை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் கடன் சுமையால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் உணவில்லாமல் நோன்பு வைக்க முடியாமல் சிரமப்படுகிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கெல்லாம் ரிசுக்கை அதிகப்படுத்தி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, வாழ்நாளில் ஒரு முறையாவது உன்னுடைய இல்லமான காபத்துல்லாவை கண்ணால் பார்க்கக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய அந்த கல்லை, ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கின்ற மதினா ஷரீஃபில் எங்களுடைய பாதத்தை பட வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ரவுலா முன்பு நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, வாழக்கூடிய காலத்தில் ஒரு முறையாவது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவில் பார்க்கக்கூடிய பெரிய நசீபை எங்களுக்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ரப்பே ரஹ்மானே, எத்தனையோ நபர்கள் பொருளாதார வசதி இல்லாமல் ஹஜ்ஜு செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்து அவர்களுக்கு ஹஜ்ஜை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ஊரை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்துணை முஸ்லீம்களையும் நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்கள் வைக்கக்கூடிய நோன்பை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்கள் செய்யக்கூடிய அமல்களை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இதற்கான கூலியை, முழு கூலியை எந்தவித குறைவும் இன்றி உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் தொழுகின்றோம் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் நோன்பு வைக்கின்றோம் யா அல்லாஹ். ஆனால் அதில் ஏதோ ஒரு தவறு இருக்கும் தான் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மேலான ரஹ்மத்தினால் அந்த தவறையெல்லாம் பொருந்தி கொண்டு எங்களுக்கு முழுமையான நன்மை எங்களுக்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த இடத்தில் தொடர்ந்து தராவி நடந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அந்த பெண்கள் அத்துணை நபர்களையும் பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவங்கள் அத்துணை நபர்களும் சொர்க்கவாதியாக மாற்றிடுவாயாக யா அல்லாஹ்.
ரப்பே ரஹ்மானே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை இவர்களுக்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உலகத்தில் எத்தனையோ நபர்கள் முஸ்லீம் என்ற பெயரால் எத்தனையோ பெண்கள் இந்த நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் உனக்காக நேரத்தை ஒதுக்கி உனக்காக தராவி எனக்கூடிய இந்த தொழுகையை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல் தினமும் ஒதுக்கி தொழுது கொண்டே இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன் மீது திக்ர் செய்கிறார்கள் யா அல்லாஹ். உன் மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள் யா அல்லாஹ். அப்பேற்பட்ட இந்த பெண்மணிகளை நீ பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு சுவனத்தை நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு என்ன தேவை என்பது கூட எங்களுக்கு தெரியாத அளவிற்கு நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு எது தேவை என்பதை அறிந்தவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ஹலாலான ஆஜத்துக்கள் அத்தனைவற்றையும் நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ அத்தனைவற்றையும் உன்னுடைய மேலான ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய நல்லடியார்களுடைய பொருட்டால் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, சஹாபாக்கள் பொருட்டால் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, தாபியீன்கள் பொருட்டால் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்துன் வ கினா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கி சய்யிதனா முஹம்மதின் வாலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். ஃபதலி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.